வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து 17வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடல் நந்தி மன்னனுடைய பெருமையை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடல். பதிதொரு புயல் பொழி என்பதாக இந்த பாடல் தொடங்குது. முன்னதாக கலம்பகம், நந்தி கலம்பகம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம்னா என்ன, நந்தி கலம்பகம் அப்படிங்கிற பெயர் எதனால் வந்தது, இது குறித்த ஒரு சில தகவல்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பாடலையும் அதற்கான பொருளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு சிற்றிலக்கியமாக இதை குறிப்பிடுறாங்க. இது பல வகை பாக்களும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தாதி தொடை அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியமாகவும் இந்த கலம்பகத்தை சொல்கிறாங்க. அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாட்டினுடைய அந்தம், அதாவது முடிவு. அடுத்த பாட்டுக்கு ஆதியாக தொடக்கமாக அமைவது. ஒரு பாட்டோட கடைசியில் இருக்கக்கூடிய சொல்லாக இருக்கலாம், அல்லது கடைசி அந்த அடி அடின்னு சொல்லுவாங்க, அந்த அடியாக இருக்கலாம். அது அடுத்த பாட்டுக்கு தொடக்கமாக அமையும்படி பாடப்படக்கூடியதை தான் அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்தாதி தொடை அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியமாக இந்த கலம்பகம் அப்படிங்கிற இந்த நூல் விளங்குது. அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியமாகவும் இதை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கலம்பகத்தினுடைய தொடக்கத்தில் மயங்கிசை கொச்சக கலிப்பா, அதுக்கப்புறம் வெண்பா, அதுக்கப்புறம் கட்டளை கலித்துறை அப்படிங்கிற இந்த மூணும் வரிசையாக வரும். இலக்கண அமைப்பில் இப்படி மூணு வரிசையாக வரும்னு சொல்கிறாங்க. இப்போ கலம்பகம் அப்படிங்கிற சொல்லுக்கு விளக்கம் எப்படி கொடுக்குறாங்கன்னா, களம் அப்படின்னா 12, பகம்னா 6, அதான் கலம்பகம். அப்போ 18 வருது இல்லையா? அந்த 18மே 18 உறுப்புகள். அப்போ இந்த 18 உறுப்புகளும் அமைய பாடப்படக்கூடிய இலக்கியத்தான் நாம் கலம்பகம் அப்படிங்கிற பெயரில் குறிப்பிடுறோம். அந்த 18 உறுப்புகள் என்னென்னா, புயவகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் 18 உறுப்புகள் அப்படிங்கிறதையும் நாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போது பாடலுக்குள்ளே போகலாம். இந்த பாடல் நந்தியினுடைய பெருமையை பற்றி பேசுதுன்னு நான் முன்னாடியே சொன்னோம். இப்போ பாருங்கள். பதிதோறும் புயல் பொழி தருமணி பனை தரு பருமணி பகரா நெற்கதிர் தொகு வரு புனல் கரை பொறு இழிதரு காவிரி வளநாடா நிதி தரு கவிகையும் நிலமகள் உரிமையும் இவை இவை உடை நந்தி மதி இலை அரசர் நின் மலரடி பணிகளர் வானகம் ஆழ்வாரே.
பதிதொறும், பதினா ஊர். இப்போ திருப்பதினு கூட சொல்லுவோம். திருப்பதினா செல்வம் இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னு அர்த்தம். பதி என்றால் ஊர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அப்போ பதிதொறும் அப்படின்னா ஊர்கள் தோறும் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ஊர்கள் தோறும் புயல் பொழி தருமணி. புயல் அப்படின்னா மேகம். அந்த மேகங்கள் வந்து மணிகள் தருதான். மேகத்திலிருந்து மணிகள் கொட்டுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மேகத்திலிருந்து அந்த மணிகள் கொட்டுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஊர்கள் தோறும் அந்த புயல்னா மேகம், மேகத்திலிருந்து மணிகள் பொழிகின்றன. அதுக்கப்புறம் பனை தரு பருமணி. பனை அப்படின்னா மூங்கில், இந்த டன்னகரம், அதாவது நம்ம மூணு சொல்லினான்னு சொல்ல முடியாது, அந்த நா போட்டு பனை அப்படின்னு எழுதுனா அதுக்கு வந்து மூங்கில்னு அர்த்தம். அந்த மூங்கில் தரக்கூடிய பருமணி, அந்த மூங்கில்களிலிருந்து முத்துக்கள் கிடைக்குமா, அதையும் பகரா கொடுத்து. அப்போது ஊர்கள் தோறும் மேகங்கள் சொரிகின்ற மணிகளையும் மூங்கில்கள் தந்த முத்துக்களையும் கொடுத்து. அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, நெல் கதிர் தொகு வருபுணல். அதுக்கப்புறம் நெல் கதிர்களை தொகுத்து கொண்டு வருகின்ற புனல். புனல்னா நீர். அது என்னாகுதான், கரை பொறு இழிதரு காவிரி வளநாடா, கரையோடு மோதி வழியக்கூடிய காவிரியினது வளமமைந்த நாட்டை உடையவனே. இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். காவிரி இருக்கக்கூடியது சோழ நாடு தானே, இது எப்படி நந்தி மன்னனுக்கு சொந்தம் அப்படின்னா, நந்தி மன்னன் சோழனை ஜெயிச்சு இப்போது அந்த சோழ நாடு நந்தி மன்னன் கைவசம் இருக்குது. இப்போ அந்த சோழ நாட்டுடைய வளம் தான் சொல்கிறாங்க. ஊர்களில் மழை பெய்யுது, அப்படியே மேகங்கள்லேருந்து மணிகள் கொட்டுது, மூங்கில்கள்லேருந்து முத்துக்கள் கிடைக்குது. அது எல்லாமே அந்த ஆற்று தண்ணியில் காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து விடும்போது வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த காவிரி ஓரத்தில் நிறைய நெற்கதிர்கள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் தொகுத்துக்கிட்டு வருதான். அப்போது அந்த ஆற்று தண்ணியில் அப்படியே கரை புரண்டு வெள்ளம் ஓடி வருகிறது. அப்படிப்பட்ட வளம் பொருந்திய நாட்டை உடையவன் இந்த நந்தி மன்னன். அதாவது மேகத்திலிருந்து வரக்கூடிய மணிகள், மூங்கில்கள் தந்த முத்துக்கள், அப்புறம் நெற்கதிர்கள், இதையெல்லாம் சேர்த்து அடிச்சுக்கிட்டு அந்த காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து வருகின்றது. அப்படிப்பட்ட கரையோடு மோதி வழியக்கூடிய அந்த தண்ணி கரையோடு மோதி வழிதான் காவிரியினுடைய வளம் பொருந்திய நாட்டை உடையவனே அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி தரு கவிகையும், நிதி தரும் கவிகையும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது செல்வத்தை தரக்கூடிய குடையுடையவனா, நிதியை தரக்கூடிய கவிகைனா குடைன்னு அர்த்தம். நிலமகள் உரிமையும், நிலமகள்னா பூமி தேவி, அந்த பூமியை அவனுக்கு சொந்தம், அப்படிப்பட்ட உரிமையும் இவை உடை நந்தி, இதையெல்லாம் உடையவன் நந்தினே, நந்தி மன்னனே. மதியிலி அரசர், மதி இலினா மதி இல்லாத, அறிவில்லாத அந்த அரசர்கள் நின் மலரடி பணிகளராகி, உன்னுடைய பூ மாதிரி இருக்கக்கூடிய தாமரை மாதிரி இருக்கக்கூடிய பாதங்களை வணங்காம இருந்தாங்க அப்படின்னா அவங்க வானகம் ஆழ்வாங்க, அவங்க வந்து தேவலோகத்துக்கு போயிடுவாங்க, சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டு வந்திருக்கு. அதாவது யாரெல்லாம் நந்தி மன்னனை வணங்காமல் பகைக்கிறார்களோ அவங்கள செத்து போயிடுவாங்க. போர்க்களத்தில் இறந்தவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, தேவலோகம் போயிடுவாங்க. அதைத்தான் இந்த இடத்துல கொஞ்சம் நகைச்சுவையாக சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சொர்க்கம் கிடைக்கும். அதாவது மதி இல்லாத அரசர்கள், புத்தி இல்லாத அரசர்கள் உன்னுடைய திருவடியை பணியாமல் அவங்க போய் தேவலோகத்தை போய் ஆழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். இறந்து சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த பாடலில் நந்தி மன்னனுடைய அந்த காவிரி நாட்டினுடைய பெருமை, அந்த சோழ நாட்டை கைப்பற்றிய காரணத்தினால இப்போது அந்த சோழ நாடு, அந்த காவிரியுடைய சோழ நாடு நந்தி மன்னனுக்குரியதாக மாறிவிட்டது. அந்த அந்த வளநாடு எப்படிப்பட்டதோ அப்படிங்கிறதையும் இந்த மன்னனுடைய பெருமையும், அது மட்டும் இல்லாமல் இந்த மன்னனிடம் தோற்றவர்கள் அடையக்கூடிய அந்த நிலையையும் இந்த பாடல் வந்து நமக்கு பதிவு பண்ணுது. இப்போ பாட்டினுடைய பொருள் பாருங்கள். ஊர்கள் தோறும் மேகங்கள் சொரிகின்ற மணிகள், மூங்கில்கள் தந்த முத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நெற்கதிர்கள், இதையெல்லாம் தொகுத்துக்கிட்டு அப்படியே காவிரி ஆறு வருகிறது. அப்படிப்பட்ட அந்த வளம் பொருந்திய நாட்டை உடையவன், செல்வத்தை தரக்கூடிய அந்த வெண் கொற்றக்குடை உடையவன், பூமி தேவியை உரிமையாக உடையவன், அப்படிப்பட்ட அந்த நந்தி மன்னனே, அறிவில்லாத அரசர்கள் உன்னுடைய திருவடியை வணங்காமல் போய் அவங்க தேவர் உலகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது இதில் இன்னொரு செய்தி, மேகத்திலிருந்து முத்துக்கள் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேகத்திலேருந்து வரும் மணிகள்ங்கிறது முத்துக்கள் கிடைக்குங்கிறாங்க. அதே மாதிரி அந்த மூங்கில்லையும் முத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் அந்த வகையில் மேகத்தில் உண்டாகக்கூடிய முத்துக்கள், மூங்கில் உண்டாகும் முத்துக்கள் காவிரி ஊர்தோறும் கொடுத்து அதையெல்லாம் ஊரில் கொடுக்குதான். இந்த காவிரி ஆற்று கொடுத்துட்டு கொடுத்து வாங்கதான். அந்த மேகத்தில் உண்டாகக்கூடிய முத்தையும் மூங்கில் உண்டாகும் முத்தையும் காவிரி ஊர்தோறும் கொடுத்துட்டு அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய நெற்கதிரை தொகுத்து கொண்டு வந்தது. இது வந்து ஒரு வியாபாரம் செய்கிற மாதிரி. இப்போ நந்தி மன்னனை வியாபாரம் செய்கிற மாதிரி இதை கொடுத்துட்டு வாங்குற மாதிரி அமையுது. நந்தி மன்னனை அது மட்டும் இல்லாமல் நந்தி மன்னனை பணிஞ்சவங்க நில உலகத்தையும் பணியாதவர் போரிலிருந்து தேவர் உலகத்தையும் ஆழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இது நந்தி மன்னனுடைய வீரச் செயலை புகழ்ந்து கூறிய பாடலாக அமைஞ்சிருக்கு. இது பாடான் திணை பாடல். அதாவது பாடப்படக்கூடிய ஆண்மானது வீரம், பெருமை இதை பற்றியெல்லாம் பேசக்கூடியது. அந்த வகையில் இது வந்து பாடான் திணை பாடலாக அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.